ஹாய் அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இனியவர்களே, இப்போது நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான கடமைப்பட்டவனாக மாறிவிட்டேன். ஆமாம், இதுக்கு முன்னால் உள்ள மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகப்படியாக சோஷியல் மீடியா என்பது வந்து டெக்னாலஜி என்பது வந்து ரொம்ப செமையாக போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எடிட்டிங், ஆமாம், எடிட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. நான் பேப்பரில் பார்க்குறேன். சரி, இப்போ அந்த ப்ரீமியர் ப்ரோவில் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே ஆமாம் எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோ. ஆமாம், முயற்சி 1, அந்த வீடியோ வந்து முயற்சி 1. இப்போ முயற்சி 2 அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வீடியோ நான் பண்ண போகிறேன். அதனால் ப்ளீஸ் கொஞ்சம் ஆமாம் கவனமாக பார்த்தீங்கன்னாக்க விட்டு நான் உங்களை ஒரு 15 நிமிடத்தில் நான் உங்களை எடிட்டர் ஆக்கிடுவேன். மற்ற கிளாஸ் டுட்டோரியலுக்கும் என்னுடைய கிளாஸ் டுட்டோரியலுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, உங்களுக்கு அவுட்புட்டு எப்படி வெளியே எடுத்து அதை வந்து நீங்கள் மற்ற சேனல்களுக்கு அனுப்பலாம் அப்படின்றத சொல்லி கொடுக்கறது தான். சும்மா உள்ளே இருக்கிற எல்லா டூல்ஸையும் உட்காந்து நான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். மெயினாக டூலினா ஆமாம், ஒரு வீடியோ எப்படி எடுக்கணும், உள்ளே வைக்கணும், எடிட் பண்ணணும், அவுட்புட் எடுக்கணும், வெளியில் அதை வந்து நம்ம வந்து டெஸ்பிளேட் பண்ணணும், ஸ்ப்ரெட் பண்ணணும், அவ்வளோதான். அதை மட்டும் உள்ளே இருக்கிற விஷயத்த ஆட்டோமேட்டிக்காக நீங்களே கற்றுப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த Adobe Premiere Pro editing software. ஒரு பாருங்கள், இங்கே என்னுடைய ஆமாம் ரைட் கிளிக் மவுஸில் 2 கிளிக் கொடுக்குறேன், 2 கிளிக்ஸ் கொடுத்துட்டேன். இதோ ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த பேஜ். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நியூ ஆமாம் ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லுது. அங்கே ஒரு கிளிக்குங்க. அதை நீ ஓகே கேன்சல் கொடுத்துடக்கூடாதுங்க, ஓகே கொடுக்கணும். கொடுத்துட்டுங்க. திருப்பி ஒரு எஸ் கொடுக்கணுங்க, கொடுத்துட்டோங்க. திருப்பி ஒரு ஓகே கொடுக்கணுங்க. இப்போ ப்ராஜெக்ட் ஏரியா ஆனது உங்களுக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ அடுத்தபடியாக தோ பாருங்க, ஃபைலுங்க. எல்லாத்துக்கும் ஃபைல் தாங்க முக்கியம். ஃபைலுக்கு போனேங்க. அதுக்கு அப்படியே கீழே அப்படியே இதை பார்த்தீங்களா, நேரம் அப்படி வரணுங்க. வந்தால் அதை பாருங்க, இங்கே இம்போர்ட் இருக்குங்க. இந்த இம்போர்ட் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எஃப் டிஸ்கில் இருக்குது. நான் அதுலேருந்து நான் வீடியோ எடுக்கலை. நான் வந்து வீடியோ எடுக்க போகிறது ஈலேருந்து எடுக்க போகிறேங்க. ஈலேருந்து பார்த்தீங்கன்னா அதோ இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் ஒரு 3 வீடியோ இதோ எடுத்திருக்கேன். இந்த 3 வீடியோ பார்த்தீங்களா, அதில் 2 வீடியோ மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேங்க. செலக்ட் பண்ணிட்டேனாங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் சொன்னாக்க அது இங்கே இந்த ப்ராஜெக்ட் ஏரியாவுக்கு வந்துருங்க. இந்த 2 வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, இது மேலே பாருங்கள், அப்படி வச்சு ரைட் கிளிக் கொடுத்து அப்படியே ட்ராக் பண்ணி இங்கே எடுத்துன்னு வந்துட்டேங்க. இந்த 2 வீடியோ இங்கே என்ன கேட்குது பார்த்தீங்களா, சேஞ்சு சீக்வன்சஸ் அந்த மாதிரிலாம் கேட்குதா? அந்த இடத்துல ஒரு கிளிக் கொடுக்கணுங்க. கிளிக் கொடுத்தா இப்போ நம்ம பார்வைக்கு வந்துடுங்க. இப்போ இதை நான் சின்னது பண்ணுறேங்க, ஸ்மால் சைஸ் பண்ணுறேங்க. இதை பார்த்தீங்களா, இப்படி ஸ்மால் பண்ணிவிட்டு அந்த இந்த கார்னரை வச்சு ரொட்டேட் பண்ணி இப்படி பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாகவே வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு ரைட் கிளிக் கொடுத்தா அது போயிடுங்க. ரெண்டாவது இப்போது இந்த வீடியோ இருக்கு பாருங்கள், இதுக்கு மேலே இப்படி இந்த க்ரஷரை வச்சு தோ இதுக்கு மேலே இப்படி போனால் இங்கே பாருங்கள் செலக்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா தெரியுதாங்க இந்த மார்க்கர்? இப்போ அதையும் சிறுசு பண்ணுறோங்க. அப்படியே பாருங்கள், நல்லா கவனிங்க. இப்போ அங்கே ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம். அது பாருங்கள், அந்த மார்க் போயிடுச்சு. அந்த மார்க் போயிடுச்சுனாக்கா ரொட்டேட் பண்ண முடியாது. அந்த மார்க் இருந்தால் தான் ரொட்டேட் பண்ண முடியும். இது சிறுசு பெருசு ஆகணும்னா அந்த மாதிரி பண்ணணும். இப்போ இதை ட்ராக் பண்ணி நான் இந்த கடைசியில் வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த வீடியோ இது பாருங்கள், இங்கே ஒரு ஆடியோ இருக்குது, இங்கே ஒரு ஆடியோ இருக்குங்க. அதனால் எனக்கு வந்து ஒரு ஆடியோ தேவையில்லைங்க. ஏன்னா அது கொலாப்ஸ் ஒன்று மேலே உக்காந்து ஓவர்லாப் ஆகிடும். ஸோ பார்த்தீங்களா, இது மேலே வச்சு தான் நான் கிளிக் பண்ணேன். ஆனால் ரைட்டு கிளிக்கு கிடையாது, அது லெஃப்ட் கிளிக். இதை பார்த்தீங்களா, இப்படி ஒரு லெஃப்ட் கிளிக் பண்ணால் இப்படி ஒரு பேஜ் வரும். இங்கே அன்லிங்க்குன்ற மேட்ரு ஏற்கனவே அன்லிங்கில் இருக்கிறதுனால கட்டு கொடுத்தா அது போயிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ மேலே அப்படியே இந்த மவுஸு ரைட் கிளிக் ஒன்று கொடுத்து அதை அப்படி மேலே ஏற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டாவது வீடியோ அப்படின்ற இடத்துல வச்சுட்டுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் வீடியோ, கீழே இருக்கிறதெல்லாம் ஆடியோங்க. இப்போ நம்ம கையில் வந்து ஒரு ஆடியோ இருக்குது, ரெண்டு வீடியோ இருக்குங்க. இப்போ இதோ பாருங்க, இந்த மார்க்கெட்கிட்ட போய் பார்த்தா இந்த ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்கங்க. பார்த்தீங்களா, இது ஒரு கலர் சட்டை, இது ஒரு கலர் சட்டைங்க. இப்போது இதுக்கு பேக்ரவுண்டு நான் போட போகிறேங்க. இதுக்கு நான் பேக்ரவுண்டு போடணுன்னா இந்த ஒன்றாவது வீடியோ இருக்குது பார்த்தீங்களாங்க, இது இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு பேக்ரவுண்டு வீடியோ கொண்டு வரணுன்னா நம்ம என்ன செய்யணும்னா அந்த இடத்த காலியாக வச்சுக்கணுங்க. இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கனாக்கங்க, ஒரு பேக்ரவுண்டு வீடியோ எனக்கு வேணுங்க. நான் ஒரு பேக்ரவுண்டு ஒன்று பார்த்தேன், அந்த பேக்ரவுண்டு இருக்கா பார்க்குறேன், கிடைச்சா பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா எதையோ ஒன்று, ஏன்னா பெரிய வீடியோ ஆகிட்டா நீங்கள் பார்க்க மாட்டுறீங்க, அதுக்காக தான். இப்போது வந்து நான் வந்து சரிங்க, என்னுடைய பழைய வீடியோ ஒரு வீடியோங்க இது. அந்த பழைய வீடியோவை நான் பாருங்கள் செலக்ட் பண்ணிட்டேன், செலக்ட் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், ஓப்பன் கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ஓப்பனும் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோவை தாங்க நான் அங்கே எடுத்துகிட்டு வந்து போட போகிறேன், சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை அப்படியே ட்ராக் பண்ணி இதை பார்த்தீங்களா, ஆமாங்க, இப்படி போகணும். அந்த மியூசிக்கை நான் கட் பண்ணணும், இல்லை ஓவர்லாப் ஆகிடும். நல்லா கவனிங்க. இதோ பாருங்க, நான் மேலே இருக்குது வீடியோ, ஆடியோ மேலே இந்த க்ரஷரை வச்சு ஒரு ரைட் கிளிக் கொடுத்தேன், இது ஓப்பன் ஆயிடுச்சு. அன்லிங்க் கொடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் அதே இடத்துல வச்சு ஒரு ரைட் கிளிக் கொடுத்து கட்டு கொடுத்தா மியூசிக் போயிடுங்க. ஏன்னா இப்போ இந்த மியூசிக் நான் அப்படி இழுத்துட்டு வந்தால் இது மேலே உக்காந்து இது கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கும், டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்களாங்க, இந்த ஒன்றாவது வீடியோவில் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்த வீடியோ இருக்குங்க. எனக்கு இவ்வளோ நீட்டு தேவையில்லைங்க, இவ்வளோ பெருசு தேவையில்லைங்க. இந்த இடத்துல பாருங்கங்க, இங்கே நிறைய டூல்ஸ் இருக்குது. எனக்கு எல்லா டூல்ஸும் இப்போ வேண்டாம், உங்களுக்கும் வேண்டாம். அதனால் இந்த கட்டரை மட்டும் எடுத்துகிட்டு வரேன். இந்த ஒரு பார்த்தீங்களா, சிவப்பு கலராக இருக்குங்களா, தோ பாருங்கள், இந்த இடத்துல அப்படி வச்சு கட் பண்ணிட்டேங்க. திருப்பி அந்த கட்டரை எடுத்துகிட்டு போய் பழைய இடத்துல வச்சிடணும். பார்த்தீங்களா, இப்போ கட்டர் இல்லை. இந்த வீடியோ மேலே அப்படியே வச்சு ஒரு லெஃப்ட்டு கிளிக்குங்க, ரைட்டு கிளிக்கு இல்லைங்க, ஒரு லெஃப்ட்டு கிளிக்கு கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்களா கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை போய் கட்டு கொடுத்துட்டேங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நான் வீடியோவை முடிச்சிட்டுங்க. இப்போ நான் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த க்ரீன் மேட்டையும் இந்த க்ரீன் மேட்டையும் நான் வந்து ரிமூவ் பண்ணணுங்க. அதுக்கு தோ பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், போன வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஆமாம், வீடியோ டிரான்சாக்ஷன்ஸ் வேணாம், நான் ஏற்கனவே செஞ்சு காட்டிட்டேன். அதனால் வீடியோ எஃபெக்ட்ஸில் போய்ட்டு ஒரு 2 கிளிக்குங்க. அப்படி கிளிக்கும் போது பார்த்தீங்களா அடிஷ்னலாக என்னென்னமோ ஓப்பன் ஆகுதுல்ல, அதில் பாருங்கள் கீ, அது ஒரு 2 கிளிக்குங்க. அப்படி பண்ணும்போதுங்க உங்களுக்கு பாருங்கள், இங்கே குரோமா கீ இந்த பாருங்கள் 3வது இடத்துல இருக்குங்க. அதை அப்படி கிளிக் பண்ணி அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து தோ பாருங்க, ரெண்டாவது வீடியோ மேலே வைக்கணும், இந்த வீடியோ மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் நமக்கு பேக்ரவுண்டாக இருக்குது. இப்போ அந்த ரெண்டாவது வீடியோவில் வச்ச உடனே இங்கே அந்த பென்சில் மார்க் ரைட்டு, நீ அந்த க்ரீன் மேட்டியை தூக்குன்றதுக்கு நமக்கு எச்சரிக்கை வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்களா, அங்கே ஒரு கிளிக் கொடுத்தாங்க. அங்கே கொடுத்த கிளிக்கை எடுத்துகிட்டு வந்து க்ரீன் வந்து சட்டை மேலே இல்லைங்க, இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல அங்கே வச்சேங்க. இப்போ அங்கே ஒரு டிஸ்டர்பன்ஸில் எந்த டிஸ்டர்பன்ஸும் நடக்கலைங்க. ஸோ மறுபடியும் கிளிக் பண்ணி என்ன ஆச்சுன்னு பண்ணுறேன், இந்தாண்ட இருக்குது பார்த்தீங்களாங்க, தோ இருக்கு பாருங்கள், இந்த வீடியோ மேலே வைக்கிறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்களாங்க, மாறுதல் ஏற்பட்டுருச்சு. இதில் நடக்கலை, ஆனால் இதில் நடந்திருக்கு. காரணம் என்னென்னா அது அந்த இடத்துல இருக்குது. ஸோ பார்த்தீங்களாங்க, உங்களால் அதை கவனிக்க முடிக்கும், புள்ளி புள்ளியாக கணக்கரேன்னு இருக்குது பாருங்கள். இப்போ தோ இருக்கு பார்த்தீங்களா இந்த பென்சில் மார்க், அது கீழே பாருங்கள் 0.00ன்னு இருக்கா, அதை அப்படியே வந்து ரைட் சைடில் அப்படியே புல் பண்ணாங்க. அங்கே பாருங்கள் தெரிதாங்க, அங்கே பாருங்கள் தெரிதா, அங்கே பாருங்கள் தெரிதாங்க, அங்கே பாருங்கள் தெரிதாங்க, அங்கே பாருங்கள். இப்போ போயிட்டான் அவன், வந்து போயிட்டான். அவனை விட்டுருவோம், இன்னும் கூட பண்ணணுன்னா ரொம்ப லேட்டாகும், வீடியோ பெருசாகிடுவோம். அதனால் அதை நான் விட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது இப்போ நமக்கு இவன் தோ இருக்கான், 3வது வீடியோ இடத்துல இருக்கான். மறுபடியும் குரோமா கீ தேவையாச்சே, அதுக்காக தான் அதே இடத்துக்கு போகிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், இது மேலே நல்லா பார்த்தீங்களா ஒரு கை மாதிரி வருது பாருங்கள், நல்லா பாருங்கள், கவனிக்கணும், கை மாதிரி இருக்கா.
அப்போது அந்த லாங் ப்ரெஸ்லேருந்து விரலை எடுத்துடணும். எடுத்துட்டா இந்த வந்துச்சுங்களா, அந்த பென்சில் மார்க் வந்துடுச்சிங்களா, அங்கே போய் ஒரு கிளிக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து அது எதை நீ போய் டெலீட் பண்ண போகிறேன்ற மாதிரி கேட்குது. எனக்கு இந்த பச்சை கலர் வேண்டாம், அது மேலே போய் குத்துனேன். இப்போ பார்த்தீங்களா பெரிய அப்படியே உடஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ அதே மாதிரி தாங்க இந்த 0.0வில் வந்து மறுபடியும் நம்ம அந்த ஏரோ மார்க் தெரியுது பாருங்கள், அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. ஆமாம், ரைட் சைடில் அப்படியே இழுத்தாசி பாருங்க சுத்தமாக போயிட்டாங்க ஓரளவுக்கு. ஆமாம், ஓரளவுக்கு போயிட்டான் இருக்குது, ஆனால் ஓரளவுக்கு போயிட்டாங்க. இவ்வளோதாங்க விஷயம். இப்போ நம்ம குரோம்போ கீ வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். இதை பார்த்தீங்களா, இங்கே இருக்கு பார்த்தீங்களா ஒரு வீடியோ, அதுதான் இந்த ஒன்றாவது வீடியோ இருக்கிற இடம். அந்த வீடியோவை வந்து இப்போ நான் பெருசு பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, ஒரு கிளிக் அது மேலே வச்சு ஒரு கிளிக் கொடுத்தேன், அது பெருசாகிடுச்சு. இப்போ அது பழைய வீடியோ, என்னுடைய ஒரு பழைய வீடியோ, அதை வந்து இப்போ நான் பெருசாக்கிட்டேன். இப்போ முழுசாக பூரா ஃபுல் ஸ்க்ரீனும் அதுதான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். கீழே வந்து ஒரு கிளிக் கொடுத்தேன், அது போயிடுச்சு. இப்போ வந்து வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்களேன். வியூவர்ஸ், டியர்ஸ், லவ்வர்ஸ், இது பார்த்தீங்கன்னாக்க ஆமாம் ப்ரீமியர் ப்ரோ, என்ன ப்ரீமியர் ப்ரோ, கொஞ்சம் சவுண்டு சரியில்லை. ஆமாம், ஐயோ ஒழுங்காக பேசுன்னு சொல்ல போகிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போது மொத்தம் 3 வீடியோ, நடுவில் இருக்கிற வீடியோ தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. இதுக்கு முன்னால் உங்களுக்கு கட் பண்ணி உங்களுக்கு எப்படி வீடியோ டிரான்ஸ்லேஷன் கட் சின்ன சின்னதாக இருக்கிற அந்த வீடியோ இப்போ பாருங்கள், அங்கே இருக்குது. சின்ன சின்னதாக போட்டு அந்த ஜூமிங்கில் வரும், அப்புறம் ஃப்ளிப்பிங்கில் போவோம், டோர்ஸு, கர்டைன் அந்த மாதிரிலாம் மாறிச்சுல. இப்போ அந்த மாதிரி நான் எதுவும் செய்ய போகிறது இல்லை. இதோடைய முக்கியத்துவமே இந்த சென்டரில் ஒரு வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, என் வீடியோ தான் பழைய வீடியோ. அதை தூக்கிட்டு வந்து பேக்ரவுண்டில் இந்த 2 பேருக்கு பின்னாடி இந்த இடத்துல வந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு டெலீட் பண்ணிட்டு வேற ஒரு வீடியோ, டெலீட் பண்ணிட்டு வேற ஒரு வீடியோ, டெலீட் பண்ணிட்டு வேற ஒரு வீடியோ, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ நம்பர் 1 இடத்துல போட்டால் அது உங்களுக்கு நீங்கள் அந்த க்ரீன் மேட்டில் டெலீட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பின்னாடி போட்ட வீடியோவாக அது வந்துடும். அது கடலோ அல்லது காடோ இல்லை எரிமலையோ ஏதோ ஒன்று அது பேக்ரவுண்டில் இருக்கும், நீங்கள் ஃப்ரெண்டில் இருப்பீங்க. இந்த 2 வீடியோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே எடுத்தது தான், உங்கள் எதிர்க்க தான் வந்து நீங்கள் பார்த்தீங்க. நான் வந்து ரிமூவ் பண்ணேன் அந்த க்ரீன் மேட்டையை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ மூணாவது வீடியோவாக ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் இந்த சென்ட்ரலில் வச்சுருக்கேன். இப்போ அதுதான் இங்கே பேக்ரவுண்டாக இருக்குது. இதுக்கு அடுத்தது தான் நான் நேரடியாக அப்படியே ரெண்டரிங் போகிறேன். டைட்டில் மட்டும் போட்டுட்டு ரெண்டரிங் போட்டுட்டு அவுட்புட் எடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இது மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா அந்த க்ரெஷர் பார்த்தீங்களா? இப்போது இந்த நடுவில் இருக்கிற வீடியோ தாங்க இது. இதை வந்து ஒரு கிளிக் கொடுத்தேன், ஒரு ரெண்டு கிளிக் கொடுத்தேன். கொஞ்சம் பார்த்தீங்களா பெருசாகிடுச்சு. இதை அப்படியே லெஃப்ட் சைடுக்கு அப்படியே இழுக்கிறேன், அப்படியே இழுத்துக்கிட்டே வரேன், அப்படியே இழுத்துக்கலாம். பார்த்தீங்களா இப்போ ஃபுல்லாகிடுச்சுங்க. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, கொஞ்சம் பாருங்கள். இப்போ ப்ளே போட்டுக்கார பாருங்கள். இந்த வீடியோவும் நாங்கள் இப்போ எடுத்து க்ரீன் மேட்டில் நம்ம அழிச்சது. இந்த வீடியோவும் அதே மாதிரி தான். இப்போ இல்லைங்க, எப்பயோ அது நான் தான் சின்ன வயது, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சின்ன வயது எப்பயோ 10 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி க்ரீன் மேட்டில் எடுத்து டெலீட் பண்ணி பண்ணது தான். எப்படி அடிக்கிருக்கேன் பாருங்க. ஆக நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த ரெண்டு வீடியோ தான் இன்றைக்கி எடுத்த வீடியோ. ஸோ இது நான் முடிச்சிட்டேன். இப்போது நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்களா ப்ளே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ உடனடியாக நான் வந்து ரெண்டரிங் போக போகிறேன். இதை பார்த்தீங்களா இப்போ இங்கே எல்லாம் முடிச்சாச்சுங்க. ஓரளவுக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லா டூல்ஸும் நீங்கள் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்குங்க. ஆனால் ஒரு ரெண்டரிங் பண்ணி அவுட்புட் எடுக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். இது பார்த்தீங்களா ஃபைலுக்கு வந்துட்டேன். அப்படியே இந்த ஓரமாக அப்படியே ஒன்று ஒன்றா வந்தீங்கன்னா அதோ பாருங்க, இங்கே எக்ஸ்போர்ட் இருக்குது. எக்ஸ்போர்ட்டுனா அது மேலேயே அப்படியே ட்ராக் பண்ணி வந்தீங்கன்னா மீடியா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கிளிக் கொடுக்குறேன். ரைட் கிளிக் கொடுத்த உடனே இதோ இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க, இங்கே சீக்வன்ஸ்னு இருக்குது. இங்கே கண்டிப்பாக நம்ம டைட்டில் எழுதணும். டைட்டில் இல்லைன்னா கஷ்டமாயிடும். இது கொஞ்சம் லூஸ் கான்டாக்ட் இருக்குது, அதனால் அது கொஞ்சம் வந்துடுச்சு. இப்போ அதை நான் இதை பார்த்தீங்களா அந்த ப்ளூவாக இருக்குல்ல, அதை டெலீட் பண்ணிவிட்டு முயற்சி 2ன்னு அங்கே நான் வந்து எழுத போகிறேன். ஏன்னா ஏற்கனவே இருக்கிறது முயற்சி 1, இது முயற்சி 2. MU முயற்சி CHI முயற்சி 02 கரெக்டாக டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அதை கண்டிப்பாக சேவ் பண்ணணுங்க. சேவ் பண்ணலன்னா எனக்கு அந்த டைட்டில் இது பார்த்தீங்களா அங்கே வந்துருச்சுங்க. முயற்சி 2 நீங்கள் இருக்குது. அப்படியே பாருங்கள், அப்படியே நான் எல்லாமே இங்கே சரியாக இருக்குங்க. நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. அதோ இப்போ நம்ம பண்ண வேலை எடிட் பண்ண மொத்த விஷயம் இந்த பேஜுக்குள்ளார இங்கே இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குது. போ ரெண்டரிங் பண்ணு அப்படின்னு அது சொல்லுது. அப்போ ரெண்டரிங் பண்ணணும்னா இங்கே நம்ம அந்த எக்ஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பாருங்கள். அதை போய் ஒரு ரைட் கிளிக் கொடுக்கணுங்க. கொடுத்த உடனே இதை பார்த்தீங்களா என்கோடிங் சீக்வன்ஸுன்னு சொல்லுவோம், இந்த எஸ்டிமேட்டு டைமுன்னு சொல்லுவோம். இது செத்த நாளைக்குள்ளே அதை பார்த்தீங்களா இப்போ 4% ஆமாம், உங்களுக்கு ரெண்டரிங் ஆயிடுச்சு. இது 100% ரெண்டரிங் ஆயிடுச்சுன்னா இந்த பேஜ் ஆனது அப்படியே உங்களுக்கு என்ன ஆகிடும், மறைஞ்சிடும் உடனே. ஆமாம், அங்கே நம்ம கம்ப்யூட்டர் உள்ளார மை பிசின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிசி உள்ளார போனால் அங்கே நிறைய அது டிஸ்க், ஆமாம், what E disk, F disk, C disk, இந்த மாதிரி நிறைய டிஸ்க் இருக்கும். பட் அங்கெல்லாம் போய் இந்த நம்ம எடுத்து மேலே இப்போ அவுட்புட் எடுத்தோம் அது இருக்கா தேடினீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. எங்கே போய் இருக்கும்? டாக்குமெண்ட்ஸ்குள்ளார இருக்கும். டாக்குமெண்ட்ஸ், டவுன்லோட், பிக்சர்ஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல டாக்குமெண்ட் அப்படின்ற இடத்துல போய் ஒரு ரைட் கிளிக் கொடுத்தா ஒரு சின்ன பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் உள்ளார நீங்கள் ஆடோப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை போய் ஒரு கிளிக் கொடுக்கணும். ஒரு கிளிக் கொடுத்தா அதுக்கு அப்புறம் வந்து ப்ரீமியர் ப்ரோ அந்த மாதிரி அங்கே இருக்கும். அதை போய் ஒரு கிளிக் கொடுத்தா அங்கே மேலே பார்த்தீங்கன்னா 6.0, 7.0 அப்படி சிலது இருக்கும். அதில் 6.0 அதை போய் ஒரு கிளிக் கொடுத்தா அங்கே நம்ம இப்போ எடிட் பண்ண இந்த வீடியோ முயற்சி 2 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் நான் ரெடியாக தயாராக இருக்கேன் அப்படின்னு நமக்கு காட்டும். ஸோ அதான் ரைட் கிளிக் கொடுத்து, ஒரு ரைட் கிளிக் கொடுத்து அந்த இடத்துல காப்பி கொடுத்து அப்படியே நம்ம டெஸ்க்டாப்பில் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிட்டா அவுட்புட் வந்துடுங்க. இதுதான் விஷயம். இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. அது வரைக்கும் ஒரு சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஸோ என்னுடைய வீடியோ பார்க்கிறவர்கள் எல்லோரும் வெரி ஈஸியாக ஒரு வீடியோ உள்ள வச்சு ப்ரீமியர் ப்ரோ எடிட்டிங் சாஃப்ட்வேரில் போட்டுமா, அதை வந்து எடிட் பண்ணுமா, அதை வந்து ரெண்டரிங் பண்ணுமா, அதை வந்து அவுட்புட் எடுத்துமா, அதை ஏதோ வந்து நம்ம ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணி வச்சுக்கணுமா, இல்லாட்டினா இல்லை நம்ம எடிட் பண்ணதை நம்ம நண்பருக்கு அனுப்பணுமா, போகிறோமா வருமா, எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நான் உங்களுக்கு வந்து ப்ரீமியர் ப்ரோவில் எப்படி எடிட் பண்ணலான்றதை கற்றுக் கொடுத்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த விரலுங்க எப்படி போச்சு, அது எப்படி போச்சுன்றதை கண்டுபிடிச்சாலே நீங்கள் ஈஸியாக அதை பண்ண முடியும். என் பாஷை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், புரியுதுங்களா? சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் ரொம்ப அருமையாக புரிஞ்சுக்கிறாங்கங்க. இதோ பாருங்க, நெருங்கிடுச்சு, 93 வந்துருச்சுங்க, 97ங்க, 98, நல்லா கவனிங்க போயிடுச்சு பார்த்தீங்களாங்க. ஸோ எவ்ரி திங்ஸ் ரெடி. இப்போ இதோ பாருங்க, இந்த ரைட் சைடு மேலே உயரத்தில் கார்னரில் ஒரு சிவப்பு ஒரு இன்ட்டு மார்க் இருக்கா, அதை போய் நான் ஒரு கிளிக் கொடுத்த உடனே எங்கே பாருங்கள் ஒரு 3 விஷயம். Adobe Premiere Pro, சேவ் சேஞ்சஸ்ன்னு சொல்லுது. இன்னும் உனக்கு வேணாமா, வேணாம், இந்த இது பண்ணிடலாம், இல்லை கேன்சல் பண்ணிடலாம். ஆஹா, அப்படிலாம் முடியாதுங்க, எனக்கு வேணும். அப்போ நான் என்னங்க பண்ணணும்? எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுத்தேன். பேஜ் வந்து உங்களுக்கு இப்போது நம்ம டெஸ்க்டாப் வந்துருச்சு. இப்போ மெயினாக செய்ய வேண்டியது நம்ம வீடியோ, நம்ம எடிட் பண்ண வீடியோ எங்கே இருக்குன்றது தான். ஆமாம், அங்கே பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து கண்ணா முன்னான்னு இதை பார்த்தீங்களா, இந்த நம்ம சிஇலையோ இல்லைன்னா இது இடியோ டிஇலையோ இஇலையோ எஃப்லேயோ போய் தேடக்கூடாதுங்க. கொஞ்சம் அப்படி மேலே போனீங்கன்னாக்க இங்கே பாருங்கள் என்னென்னலாம் இருக்குல்ல, இதில் டாக்குமெண்ட்ஸில் தாங்க இது இருக்கும். நான் முதலே சொன்னேன், டாக்குமெண்ட்ஸ் பேஜை ஓப்பன் பண்ணாக்க இப்போ பார்த்தீங்களா இதே மாதிரி இருக்குது. மூணாவது இடத்துல அடோப் இருக்கா, ஒரு ரைட் கிளிக்கு, ஆமாம் சாரி ரெண்டு ரைட் கிளிக் கேட்குது. அப்படி அது கேட்ட உடனே பாருங்கள் கடைசியில் இருக்கு பாருங்கள் ப்ரீமியர் ப்ரோ, ரெண்டு ரைட் கிளிக்கு. இப்போ பாருங்கள் 6.0 7.0 இருக்குது. நமக்கு தேவை 6.2 ரைட் கிளிக்கு கொடுத்தாச்சாங்க. இதோ பாருங்கள் இங்கே முயற்சி 2 இருக்குங்க. இது பார்த்தீங்களா ப்ளூ கலரில் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு ஒரு கிளிக் கொடுத்தா ப்ளூ கலரில் மாறிடுச்சு. அப்படியே பாருங்கள் போகிறேன், ஒரு காப்பி கொடுக்குறேன். இதோ பார்த்தீங்களா COPY copy இருக்குது. அதை வந்து கரெக்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள் கீழே தான் இருக்குது டெஸ்க்டாப். இந்த டெஸ்க்டாப்பில் அப்படி ரைட் கிளிக் கொடுக்குறேன், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுதுல, அது வியூ, சார்ட் பை, ரெஃப்ரெஷ் எல்லாம் இருக்கும். அங்கே பாருங்கள் கீழே பேஸ்ட் இருக்கா, ஒரு பேஸ்ட் கொடுக்குறேன். பேஸ்ட் கொடுத்த உடனே ரீப்ளேஸ்ன்னு சொல்லி கேட்குது, ஸ்கிப்புன்னு. ஆமாம், அப்போ அந்த இடத்துல ரீப்ளேஸே நம்ம கொடுத்துடுவோம். ஸோ ரீப்ளேஸ் கொடுத்தேன், ஏன்னா அது ஏற்கனவே ஒரு வீடியோ அங்கே இருந்தது அதே பேரில், அதனால் அது அந்த மாதிரி கேட்டுடுச்சு. ஸோ இங்கே நான் பாருங்கள் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. நல்லா கவனிங்க, இங்கே இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணுறேன், அப்படியே கொஞ்சம் பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு சவுண்டு வராததுக்கு காரணம் இங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த வீடியோ நம்ம இந்த செல்ஃபோனில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது உள்ளார அது பாடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்தோம்.
ஆமாங்க சார்.
ஆமாம், ஸோ இது உள்ளார கண்டிப்பாக அந்த சவுண்டானது இருக்குது. இங்கே கொஞ்சம் லூஸ் கான்டாக்டு, அதனால் இதுதான் பார்த்தீங்களா. ஆமாம், ப்ரீமியர் ப்ரோ உள்ளே போகணும். ஆமாம், ஒரு வீடியோ எடுத்தோம், 2-3 வீடியோ எடுத்தோம், எடிட் பண்ணோம். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம அதை கரெக்ட் பண்ணி ரெண்டரிங் பண்ணி அவுட்புட் எடுத்து வெளியில் கொண்டு வந்துட்டோம். இப்போ டோட்டலாக நான் வெளியில் போயிடுறேங்க, டோட்டலாக வெளியே போயிடுறேன். ஓகேவாங்க, இவ்வளோதாங்க. அப்புறம் இதையும் நான் இது பண்ணிட்டேன், வெளியே போயிட்டேன். அன்பானவர்களே, my dear Bollywood viewers, இந்த காலத்தில் வந்து வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க ரொம்ப பேர், ஏகப்பட்ட பேர். ஆனால் நிறைய இடங்கள்ல எடிட்டர், ஆமாம் எடிட்டர்ஸ் வேணும், ஆட்கள், ஆமாம் எடிட்டிங் தெரிஞ்சவங்க வேணும், ஆணும் பெண்ணும் வேணும், நல்ல சம்பளம் 18,000 20,000 25,000ன்னு நான் வந்து போர்டு பார்க்குறேன். தயவு செஞ்சு இந்த சாஃப்ட்வேர் பேர் வந்து Adobe Premiere Pro.
வருஷத்துக்கு 8000 ரூபாங்க இது. ஆமாம், ப்ரொமோஷன்லாம் நினச்சிக்காதீங்க, இந்த ஆள் ப்ரொமோஷன் பண்ணுறான்லாம் நினச்சிக்காதீங்க, அப்படிலாம் இல்லை. நம்ம வாலிப பெண்கள் அண்டு வாலிப பிள்ளைகள். ஆமாம், மற்றபடி நீங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, அதனால தான் நான் கேமராவில் சொல்கிறேன், செல்ஃபோனு ப்ரொஃபஷனுக்கு சோறு போடாது. அது ஏதோ செல்ஃபி எடுக்கலாம், போகலாம், வரலாம் வரலாம், செய்யலாம். மற்றபடி கம்யூனிகேஷன் தான். ஃபோன் ஒரு கால் வருதா பேசலாம், இல்லையா யாரையா கூப்பிடணுமா கூப்பிடலாம், அவ்வளோதான். ஸோ நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அந்த மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலும் கண்டிப்பாக இந்த மாமா எடிட்டிங் படிக்கணுன்றவங்களுக்கு ரொம்ப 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 தேவைப்படும். அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks. நான் இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி எடிட்டிங் ஏகப்பட்ட விஷயம் அதில் நான் இன்னும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது, நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் தேங்க்ஸையும் சொல்லிக்கிறேன். ஆமாம், thanks for வாட்சிங். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.